நாராயணா புருஷோத்தமா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் பாலாஜி, அம்பாசமுத்திரம் ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள் திருக்கோவில் அர்ச்சகர். இங்கே என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா பெருமாள் தான் விசேஷம். பெருமாள் அப்படின்னா நித்திய கருட சேவை. நித்திய கருட சேவை பஞ்ச ஆசனம். அதாவது மற்ற கோவிலில் சுவாமி எழுந்தருளல் பண்ணுவார். இங்கே பெருமாளே மூலஸ்தானத்தில் நித்திய கருட சேவையோடு இருப்பார். பஞ்ச ஆசனத்தில் இருப்பார். பீடம் ஆசனம், கமலமாசனம், சேஷனாசனம், கருடனாசனம், சிம்ஹாசனம், இப்படி பஞ்ச ஆசனத்தில் இருப்பார். தாமிரபரணி நதி கரையில் முதல் பெருமாள், அதாவது முதல் விஷ்ணு ஸ்தலம் நம்ம பெருமாள் தான், ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள். பெருமாள் பார்த்தீங்கன்னா 8 திருக்கரத்தோடு இருப்பார். சசங்க சக்கரம், வில், அம்பு, கேடயம், வாள், கத்தி, உருகை வரதகஸ்தமாகவும் உருகை தாயாரை அணைச்சிட்டு இருக்கார். மற்ற கோவிலில் தனியாக இருப்பா தாயார், இங்கே தாயாரை தன்னோட மடியிலேயே வச்சுட்டு இருக்கார். அதுதான் பெரிய விசேஷம். கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரே திருமேனி. இதெல்லாம் மேலே 7 நாகம் கடைபிடிக்கிறது. இந்த நாகம் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோடக நாகம். தாமிரபரணி ஆராதனை போறாமே கார்கோடகன் தான் கார்கோடக நாகம். அந்த நாகத்துக்கு இந்த நாகத்துக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அந்த நாகம் வந்து குவிஞ்சாப்புல இருக்கும், இந்த நாகம் வந்து விரிஞ்சாப்புல இருக்கும். இதை கார்கோடக நாகம் அப்படின்பா. ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாமிரபரணி நதிக்கரையில் முதல் பெருமாள், நித்திய கருட சேவை, பஞ்சாசனம். உலகம் பூரா எங்கே பார்த்தாலும் இப்படி ஒரு பெருமாளோட திருமேனியை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு ஆச்சரியமா பெருமாள் எழுந்தருளியிருக்கார். அந்த காலத்தில் இதெல்லாம் சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற பேர்ல இருக்கும். நம்ம இதுக்கு எய்த்தாவில் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தெரியறது இல்லையா? இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கோவில், அதாவது காசிபநாத சுவாமி எரித்து ஆட்கொண்டார். இந்த சுவாமியும் பழமையான சுவாமி. இதுக்கு பக்கத்தில் நம்ம கோவிலுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் தெரியும். இந்த கதவை பூட்டியிருக்கேன், கதவு வழியாக தெரியும். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருமூலநாத சுவாமி பேர். இதை வந்து சின்ன கோவில் அப்படின்பா. ரொம்ப ஆச்சரியமான திருத்தலங்கள் அம்பாசமுத்திரத்தில் இருக்குது. இதை வந்து சதுர்வேதி மங்கலம் அப்படின்பா. ஒரு காலத்தில் பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்த சதுர்வேதி மங்கலம். இந்த இடத்துல முதல்ல ஊரெல்லாம் இங்கே தான் இருந்திருக்கு. அப்புறம் காலப்போக்கில் தாமிரபரணி, இப்போ இந்த மரம்லாம் தெரியறது இல்லையா, அந்த பக்கம் ஒரு மரம் தெரியறது இல்லையா, அந்த மரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி நதி ஓடுறது. அந்த நதியோட ஆக்கிரமிப்புனால மக்கள்லாம் அந்த பக்கம் நகர்ந்து போயிட்டா. இப்போ பார்த்தேன்னா புது கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமமே இருக்குது. அப்போ பழைய கிராமம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் தேடிக்கணும். இப்போது இந்த பெருமாள் மேலே வெயில் படுறது பாருங்கோ. இதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன்.
ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இது இந்த மாசங்கள்ல கொஞ்ச நாள்ல பெருமாள் மேல படும். இந்த பெருமாளுடைய திருமேனி மேல படுறது பாருங்கோ, இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு காத்தால நான் ஒரு ஜோலியா வந்திருந்தேன், இருந்தாலும் இந்த பெருமாள் மேல படுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியம். இதை எப்பவாவது தான் பார்க்க முடியும். கருடன் மேல பட்டுட்டு இருக்கு பெருமாள். அங்க வெயில் கருடன் மேல படுறது பாருங்க. நான் இப்போ இருக்கிறது ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கேன். பெருமாளுடைய பாதத்துல வெயில் படுறது. இது அப்படியே இனிமே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கும். ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். இப்படி ஒரு பெருமாளை வந்து நம்ம வந்து சேவிக்கவே முடியாது, எங்கேயுமே முடியாது. திருவல்லிக்கேணியில பெருமாள் இருக்காருங்கிற பெருமாள் மடியில தாயார் இருப்பாள், மேல நாகம் இருக்காது, கருடவாகனத்துல இருப்பார். திண்டுக்கல் பக்கத்துல தாடி கொம்புங்கிற இடத்துல பெருமாள் இருக்காருன்றா, ஆனா தாயார் இருக்க மாட்டா, மேல நாகமும் இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு குறையோட இருக்கும். ஆனா அனைத்து லட்சணங்களும், எல்லா விதமான லட்சணங்களும் பொருந்திய பெருமாள் இங்க மட்டும்தான் இருக்கார். ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். நித்திய கருட சேவை. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணி கருட வாகனத்துல செலவு பண்றோம். ஆனா இங்க பாருங்க, பெருமாள் நித்திய கருட சேவையாவே சேவை சாதிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான திருத்தலம், ரொம்ப ஆச்சரியமான திருத்தலம். இப்போ நான் மூலஸ்தானத்துல இருக்கேன். மூலஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா, இங்க இருந்து பார்த்தீங்கன்னா வெயில் படுறது பாருங்க. நான் ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கேன் இப்போ. அப்போ விட இப்போ கொஞ்சம் இறங்கி இருக்கு பார்த்தீங்களா? நாராயணா புருஷோத்தமா. திருவினை மடியில் வைத்து திருவருள் சுரக்க நோக்கி உருவினில் கருணை கொண்ட ஊழ்கலி வரதனாகி பொருநையின் கரையமர்ந்த புருஷோத்தம பெருமா உந்தன் பொன்னடி சரணம் சரணம். நாராயணா புருஷோத்தமா. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 நிமிஷமா இருக்கு. நான் விட்டு விட்டு எடுக்கிறேன், அதனால இப்படி இருக்கு. இது ஒரு 10 நிமிஷமா இருக்கு. இந்த வெயில் அப்படியே குறைஞ்சிட்டே வருது பாருங்க. இப்போ நம்ம அப்படியே வெளியில கொடிமரத்துக்கிட்ட போயிடலாம். இங்க பூரா அந்த வாசல்ல பூரா அந்த வெயில் தெரியறது இல்லையா? இது ரொம்ப ஆச்சரியம். இது இந்த வருஷத்துக்கு இது ஒரு 1லேருந்து 15 நாள் வரைக்கும் இப்படி காலங்காத்தால இந்த டயத்துல முதல்ல சூரியன் உதிச்ச உடனே இந்த இது வந்து படும். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பெருமாள் தான் இங்கே ஆச்சரியம். இதெல்லாம் விட பெருமாள் தான் ஆச்சரியம். ஆதித்த சூரிய பகவானே பெருமாளை சேவிக்க வந்ததா நினைச்சுண்டு இதை நான் பதிவு பண்றேன். எல்லாரும் கட்டாயம் இந்த பதிவை பார்க்கணும், பகிரணும், எல்லாருக்கும் தெரியணும் இப்படி ஒரு பெருமாள் இருக்கார் அப்படிங்கிறது பெருமாள் தெரியணும் எல்லாருக்கும். நாராயணா புருஷோத்தமா.